Welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி அஷிதாஸ் கிச்சனில் நாம் முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து முட்டையை முழு முட்டையை போடாமல் முட்டையை உடச்சி ஊற்றி வச்சுருக்கேங்க. இது வந்து நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எல்லா இதுக்குமே நல்லாயிருக்குங்க. சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு வாங்கங்க போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், ஒரு நாலு பல் பூண்டு, இஞ்சி, அதுக்கப்புறம் ரெண்டு பல்லாரி வெங்காயம், ரெண்டு தக்காளி, இவ்வளோத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம், பூண்டு, இஞ்சி இது எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொர கொரப்பான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அதுக்குள்ளேயும் ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் எண்ணெய் விட்டு நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்தது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாங்க. நல்லா ஓரளவுக்கு வதங்கணும். இந்த இஞ்சி பூண்டு இது எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்குற வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணலாங்க. இப்போ இது வந்து ஓரளவு நல்லா வதங்கிட்டு இப்போ நான் வந்து கொஞ்சமாக பெப்பர் போட்டிருக்கேங்க. அதோட கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வாசமாக இருக்குங்க. நல்லா அந்த பெப்பர்லாம் நல்லா வெடிக்கிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பல்லாரி வெங்காயம், சின்ன பல்லாரி தான் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கிட்டுருக்கு. கொஞ்சம் நல்லாவே வதங்கிடணும். இப்போ ரெண்டு தக்காளி பழம் இதுக்கு போடணுங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் புளிப்பு இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் ரெண்டு தக்காளி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஒரு தக்காளி மட்டும் போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இது வந்து நம்ம அரைச்சே போட்டுடலாம் தக்காளியை. ஏன்னா வதக்கி போட்டால் கூட கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் நான் ரெண்டு தக்காளி நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோட போட்டு நல்லா வதக்கிடலாம். அந்த பச்சை வாடை வந்து போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணுங்க. இதை ரா ஃப்ளேவர் வந்து இருக்கவே கூடாது. நல்லா வள வதக்கி எடுத்துடணும். இந்த மாதிரி எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கிடணும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நாம் இப்போ வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேங்க. நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லி மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் இதை ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துடணுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்து நிற்கி. இப்போ பாருங்கள், நொர நொறையாக எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு இந்த மசாலா எல்லாமே நல்லா கொதித்து வேகணும். தண்ணி விட்டாச்சுங்க தேவையான அளவுக்கு. இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து நல்லா வெந்துடட்டும். வேகுறதுக்குள்ளேயும் நம்ம வந்து உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுடலாங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு மசாலாவெல்லாம் நல்லா வேக வச்சிடலாம். அதுக்குள்ளேயும் நம்ம இதுக்கு ஒரு அரைப்பு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு ரெண்டு குத்தளவுக்கு தேங்காய் பூ எடுத்துக்கோங்கங்க. தேங்காவை நல்லா துருவி தேங்காய் பூ எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்கங்க. உங்கள் கைக்கு கொஞ்சமாக சோம்பு எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை அதோட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து தேங்காவும் இதுவும் நல்லா கொதித்து வரணுங்க. நல்லா கொதித்து வர்றது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா ஒரு கொதி கொதித்து வரணும். இந்த டைமில் நீங்கள் உப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போட்ட அளவு உப்பு போதுமா, உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ முட்டையை வந்து எல்லாத்தையும் உடச்சி ஊற்றிடலாங்க. ஒரே இடத்துல உடச்சி ஊற்றணும். நம்ம வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக உடச்சி ஊற்றினோன்னா கொஞ்சம் இதாயிரும்.
நல்லா உடச்சி ஊற்றும் போது அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுருங்க. நீங்கள் வந்து கூட்டி வச்சுருந்தீங்கன்னா பிரிஞ்சு போயிடும், திரி திரியாக ஆயிரும் முட்டை வந்து. இந்த மாதிரி முழு முட்டையாக உங்களுக்கு கிடைக்காது. அதனால் அடுப்பை வந்து நல்லா சிம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்ல முட்டை ஃபுல்லும் ஒன்று போல் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம இறக்குற வரைக்குமே அடுப்பு வந்து குறைச்சி தாங்க இருக்கணும், கூட்டியே வைக்கக்கூடாது. கூட்டி வச்சோன்னா அடியில் வந்து பிடிச்சிரும், அல்லாட்டி ஏதாவது இதாயிரும். பாருங்கள், முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து எல்லாத்துக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. தோசை, இட்லி, சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க கூட அழகாக விரும்பி சூப்பராக சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Ashidhas Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இது. ஒரு வாட்டி நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள். இது தேங்காய் அரைக்காமல் கூட நீங்கள் வைக்கலாங்க. இப்போ நான் வந்து தேங்காவும் சோம்பும் அரைச்சி போட்டிருக்கேன். தேங்காய் சோம்பு அது வேண்டாதவங்க அதை வந்து அவாய்ட் பண்ணிடலாம். ஏற்கனவே ஃபஸ்ட்டே நம்ம வந்து சோம்பு வேறு சேர்த்துருக்கோம். இப்போவும் சோம்பு அரைச்சி போட்டிருக்கிறதுனால நல்ல வாசமாக இருக்கும். அது பிடிக்காதவங்க அது ரெண்டுத்தையுமே நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. மற்றபடி இதை வந்து நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நீங்கள் அவிச்சு போட்டும் கூட வைக்கலாம். நான் வந்து முட்டையை உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். நீங்கள் அவிச்சு போட்டும் கூட இது வந்து வைக்கலாங்க. அவ்வளோதாங்க, முட்டை குழம்பு ரெடி ஆயிருச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட இதை சொல்லுங்கங்க. பாய்ங்க.